ஹாய்ங்க, இன்றைக்கி ஆரம்பமே அமர்க்களம் தாங்க. நேற்று போட்ட வீடியோவுக்கு ஒரு சிஸ்டர் பண்ண கமெண்ட் தாங்க இது. நான் பாட்டுக்கு எனக்கு தெரிஞ்ச ஏதோ ஒரு வேலையை பார்த்துட்ருக்கேன். அது ஒரு குத்தமாக? தப்பு ஒன்றும் நான் பண்ணலைல்ல. மனசு கஷ்டப்படுற மாதிரி கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு வேளை இதுதான் உங்களுக்கு தெரிஞ்ச ரெஸ்பெக்டானு எனக்கு தெரியல. பாசிட்டிவ் வைப்பை விட என்றைக்குமே நெகட்டிவ் வைப் தான் ரொம்பவே வந்து நம்மளை எந்த ஒரு ஒர்க்கும் பண்ண விடாமல் ஸ்டாப் பண்ணும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு யாரையும் ஹர்ட் பண்ணாமல் இருங்க. நமக்கு தெரிஞ்ச ஒர்க்கை நாம் ஏதோ பண்ணிகிட்ருக்கோம், ஏதோ ஒன்று மூவ் பண்ணி போகணும், ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்ற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் தான், வேறு வழி இல்லாமல் தான் நம்ம ஏதாவது ஒன்று செய்யணுன்றதுக்காக தான் நம்ம வந்து சோஷியல் மீடியாவுக்குள்ளே வரவே செய்கிறோம். ஸோ ஜாப் படிச்சிருந்தும் ஜாப்க்கு போக முடியாது, ஏதோ ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, ஸோ போகவே முடியலை, வீட்டிலேருந்து ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணலான்னு சொல்கிறதா மல்டிப்புளாக நம்ம நிறைய விஷயங்கள் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இன்ஸ்டாகிராம்லேயும் சரி, சோஷியல் மாதிரி யூடியூப்லேயும் சரி, நமக்கு தெரிஞ்ச வேலை எப்படியெல்லாம் போட முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம முடிஞ்ச அளவுக்கு நீட்டாக தான் போட்டுட்ருக்கேன். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நீட்டாக தான் போட்டுட்ருக்கேன்னு நினைக்கிறேன். ஸோ அதில் என்ன தப்பு கண்டுபிடிச்சாங்கன்னு தெரில. அந்த ஒரு வார்த்தை இன்றைக்கி மார்னிங்லேருந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஒரு மாதிரி ஹர்ட்டிங்காக தான் இருந்துச்சு. என்ன தான் நம்ம வந்து நெகட்டிவ் வைப்பை வச்சுட்டு நம்மளோட ஒர்க்கை பார்க்கணும்னு சொன்னாலுமே நமக்கு உள்ள ஒரு அந்த உறுத்தல் இருந்துக்கிட்டே தான் இருக்கும் இல்லையா? ஸோ முடிஞ்ச அளவுக்கு யாரையும் ஹர்ட் பண்ணாதீங்க. உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா ஓகே, பிடிக்கல அப்படின்னா நெகட்டிவ் கமெண்ட்ஸ் பண்ணுறதுக்கு பதிலாக அதில் என்ன கரெக்ஷன் பார்க்குறீங்களோ அந்த கரெக்ஷனை ஒரு சஜஷனாக சொல்லிட்டு போகலாம். இல்லை அப்படின்னா நமக்கு தேவையில்லைன்னா நம்ம பாட்டுக்கு மூவ் பண்ணி போயிட்டே இருக்கலாம், அவ்வளோதான். இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமும் நம்ம பண்ணுறதே பார்த்திங்க அப்படின்னா வீட்டிலேருந்து ஏதாவது ஒன்று ஏர்ன் பண்ணணுன்றதுக்காக தானே தவிர மற்றபடி வேறு எந்த ஒரு தப்பான ஒரு நோக்கத்துலேயும் நம்ம பண்ண போகிறது கிடையாது. நான் எனக்கு தெரிஞ்ச நான் ஏர்ன் பண்ண விஷயங்களை தான் நான் வந்து ஷேர் பண்ண போகிறேன். என்னோடய ஓன் எக்ஸ்பீரியன்ஸ் தான் ஒவ்வொன்றையும் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அது மூலமாக நிறைய நம்மகிட்ட ஸ்டூடெண்ட்ஸும் நிறைய நம்மகிட்ட அது மூலமாக நிறைய ஆர்டர்ஸ் கிடச்சும் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இன்றைக்கி கிட்டத்தட்ட 4 ஆர்டர் வந்தது. 4 ஆர்டர் தான் நம்ம ஃபுல்லாக பார்த்திங்க அப்படின்னா A4 size எல்லாமே. ஸோ ஃபோட்டோ ஃப்ரேம் ஆர்டர் வந்திருந்தது. ஸோ எல்லாத்தையும் கேன்வாவில் நம்ம எடிட் பண்ணி முடிச்சாச்சு. ஸோ எடிட் பண்ணி ஒவ்வொன்றையுமே நம்ம வந்து கஸ்டமர்கிட்ட அவங்களோட சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஓகே, ஸோ அவங்க டிசைன் எல்லாமே ஓகேனதுக்கப்புறம் தான் நம்ம பிரிண்ட்டே எடுக்கணும். ஸோ பிரிண்ட் எடுத்துகிட்டு A4 sheet ஃப்ரேமில் நம்ம அழகாக வந்து உள்ளே வச்சுட்டு நம்ம வந்து க்ளோஸ் பண்ணி என்க்ளோஸ் பண்ணி கொடுத்துட்டோம் அப்படின்னாலே நம்மளோட வேலை முடிஞ்சுது. ஸோ இப்போ இந்த ஒரு A4 size photo ஃப்ரேமோட சேல்ஸ் ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா 300 ருபி. நான் இந்த ஃப்ரேம்ஸ் எல்லாமே நம்ம வந்து ஹோல்சேலாக பை பண்ணி வச்சுக்க முடியாத ஒரு சுச்சுவேஷனால் ஸோ மீஷோவில் 1000 ருபிக்கு பர்ச்சேஸ் பண்ணிக்கிறது தான். ஸோ A4 size வந்து பார்த்திங்க அப்படின்னா செட் ஆஃப் 6 பீசஸில் இருக்கும். A3 பார்த்திங்க அப்படின்னா செட் ஆஃப் 3 பீசஸில் இருக்கும். ஸோ ரெண்டும் கம்பைன் பண்ணால் 1000 நியரஸ்ட்டு வரும். ஸோ 1000க்கு நம்ம இந்த மாதிரி பர்ச்சேஸ் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு ஆர்டர் வர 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 ஒன் பை ஒன்னாக நம்ம மூவ் பண்ணிகிட்டே இருக்கலாங்க. ஸோ நமக்கு நம்ம என்னென்ன ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம், நம்ம என்னென்னலாம் பிஸ்னஸ் பண்ணுறோம், ஸோ நம்ம சைடு என்னென்னலாம் கோர்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட இன்ஸ்டா பேஜ் வந்து நம்மளோட சேனல் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ நம்மளோட இன்ஸ்டா பேஜை போய் நீங்கள் செக் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு எவ்வளோ ட்ரஸ்டபிள் பீப்புள்ஸ் வந்து இருக்காங்க, எவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க, ஸோ நம்ம என்னென்னலாம் குட் திங்ஸ் வந்து பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்றது உங்கள் எல்லாருக்குமே அதில் தெரிய வரும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நெகட்டிவ் வைப்பை தூக்கி வச்சுட்டு பாசிட்டிவ் வைப்போடு நம்மளோட ஒர்க்கை நம்ம கண்டினியூ பண்ணலாம். நிறைய உமன்ஸ் பார்த்திங்க அப்படின்னா நிறைய படிச்சிருப்பாங்க.
ஆஃப்டர் மேரேஜ் அவங்களோட லைஃபே வந்து டோட்டலாக சேஞ்ச் ஆகிருக்கும். ஸோ ஒர்க்கிங் பீப்புளாக தான் இருந்திருப்பாங்க. பட் ஆனால் அந்த மேரேஜ்னு ஒரு விஷயத்துக்குள்ளே வந்ததுக்கப்புறம், பேபின்னு வந்ததுக்கப்புறம் நிறைய விஷயம் நமக்குன்னு எதுவுமே இருக்காது. ஸோ அப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் தான் நம்ம என்ன ஒரு பிளான் பண்ணுவோம், நமக்குன்னு ஏதாவது ஒரு பிஸ்னஸ் ஒன்று தொடங்கணும், வீட்டில் இருந்தே வீட்டையும் பார்த்துட்டு குழந்தைங்களையும் பார்த்துட்டு ஏதாவது ஒன்று பண்ணணும், ஏதாவது ஒரு குட்டியான ஒரு இன்கம்னாலுமே அது ஒரு ஹாப்பினஸ் கொடுக்கும். ஒரு 5 ரூபா 10 ரூபானாலுமே அது ஒரு ரொம்ப பெரிய ஒரு விஷயம் வீட்டில் இருந்துட்டு பண்ணணும் அப்படின்னும் போது. ஸோ அதை வந்து எந்த வகையிலலாம் நம்ம யூஸ் பண்ணலாம், ஏதாவது ஒரு விஷயத்தை நம்ம வந்து கற்றுக்கணும். அதாவது என்ன சொல்கிறது, ஒரு கைத்தொழில்ன்ற மாதிரி நிறைய விஷயங்கள் கற்றுக்கணும். நீங்கள் ரூரல் ஏரியாவில் இருந்தீங்க அப்படின்னா கனரா பேங்க்கில் பார்த்தீங்க அப்படின்னா மகளிர் குழு மூலமாக இந்த ஆர்சிட்டின்னு ஒன்று சொல்லுவாங்க. ஸோ அதுலேருந்து ஃப்ரீ கோர்சஸ் நிறையவே ப்ரொவைட் பண்ணுறாங்க. அந்த மாதிரி ஏதாவது கோர்சஸ் உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா தயவு செஞ்சு போய் அதில் அட்டன் பண்ணி சர்டிஃபிகேட் வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னா அதிலேருந்து நீங்கள் நிறைய விஷயங்கள், நிறைய விதமான பிஸ்னஸ் வந்து டெவலப்மெண்ட் பண்ணி உங்களோட ஸ்டேஜ் அடுத்தடுத்த லெவலுக்கு மூவ் பண்ணி போகலாங்கங்க. ஸோ இதுதான் என்னோடய தாட்டு. ஸோ ஆர்டரும் கம்ப்ளீட் பண்ணி முடிச்சாச்சு. ஒவ்வொரு ஆர்டருமே ஒவ்வொரு ஸ்டோரி தான். ஸோ எதையுமே யோசிக்காமல் அவரவர் அவரோட ஒர்க்கில் நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணி நம்மளோட விஷயங்களை கரெக்டாக கொண்டு போயிட்டே இருந்தோம் அப்படின்னோம்னா கண்டிப்பாக நம்ம நம்மளோட நினச்ச இலக்குக்கு கண்டிப்பாக அடைய முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.